இந்த 2023ல் நம்ம பார்த்த நிறைய வீடுக சொந்த வீடுகளாக தான் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வாடகைக்கு விடுற மாதிரி 3.5 சென்ட் இடத்துல 3 portion வச்சு கட்டின வீடு பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட பிளானிங்கை கிரவுண்ட் ஃப்ளோரில் ஓனரே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி 2 பெட்ரூம் வச்ச வீடு அட்டகாசமான இன்டி ஒர்க்கோடையும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வாடகைக்கு விடுற மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் வீட்டோட 2 போர்ஷனை கொடுத்து ஹால், கிச்சன், 2 bedroom with attach toilet cum பாத்ரூமோட design பண்ணி மொத்தம் 3 போர்ஷனாக இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ரெண்டலுக்கு விடுற மாதிரி வீடு கட்டவோ வாங்கவோ முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடோ இல்லை இந்த வீட்டில் செஞ்சிருக்கிற ஏதோ ஒரு விஷயமோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோரே வச்சு கட்டப்பட்ட இந்த அழகான வீடு 30 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாகவும் உள்ள 3.5 சென்ட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK வச்ச மாதிரி ஒரு போர்ஷனோடையும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 BHK வச்ச மாதிரி 2 போர்ஷனோடையும் மொத்தம் 3 போர்ஷனோட 2700 ஸ்கொயர் ஃபீட்டில் வசதியாக ரெடி பண்ணப்பட்டிருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை பார்டர்ஸ்க்கெல்லாம் ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணி மிச்ச இடங்களில் dark black and white colour combination painting ஒர்க்கை உபயோகப்படுத்தி நிறைய ஸ்பாட் லைட்டை கொடுத்து அட்டகாசமாக பிளான் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைடிங் டைப்பில் என்ட்ரன்ஸில் ஹெவியான மெட்டல் கேட்டும் பொருத்தியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்கிற மெயின் கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது அழகான டிசைனில் ஃப்ளோரிங்க்கு ஃபேவர் பிளாக்கை லே பண்ணி பார்க்கிங் ஏரியாவை 14க்கு 16ங்கிற அளவில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவோட வாலுக்கு கிளாஸியான ஃபினிஷிங்கில் டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் செராமிக் டைல்ஸை லே பண்ணியிருக்காங்க. சீலிங்லேயும் நிறைய ஸ்பாட் லைட்டை பொருத்தி இதே பார்க்கிங் ஏரியாவில் இந்த வீட்டோட தண்ணி வசதிக்காக ஜனமூலையில் போர்வெல்லையும் வாட்டர் சம்பையும் அமைச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிற வீட்டை ஓனரே பயன்படுத்திக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறனால என்ட்ரன்ஸில் கிழக்கு பார்த்த மாதிரி அகலமான டபுள் டோர் டைப்பில் மெயின் டோரை கொடுத்து டோரை சுற்றியுமே உட்டன் பேனலிங் ஒர்க் செஞ்சு நிறைய கிளாஸ் ஒர்க்கை பொருத்தி மெயின் டோரை ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மெயின் டோரில் வர நிலவு கதவு ரெண்டுமே தேக்கு மரத்தில் அமைஞ்சிருக்கு. டோரில் கொடுத்துருக்கிற லாக்கும் கூட ரொம்பவுமே ட்ரெடிஷ்னலாக ஆன்டிக் ஸ்டைலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது வசதியாக பிளான் பண்ணியிருக்கிற லிவிங் கம் டைனிங் ஏரியா. இதோட அளவு 13க்கு 23. இந்த லிவிங் கம் டைனிங் ஏரியாவோட வாலுக்கு ஃபுல்லாமே 7 அடிக்கு அழகான டிசைன்ஸில் லைட் ஒர்க்கோட உட்டன் பேனலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. சீலிங்க்கும் சூப்பர்பான டிசைனில் லைட் ஒர்க்ஸையும் ஸ்ட்ரிப் லைட்ஸையும் உபயோகப்படுத்தி அழகான ஃபால் சீலிங் டெக்கரேஷனை ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஹை கிளாஸியான வெட்டிஃபைட் டைல்ஸை 2x4 சைஸில் லே பண்ணியிருக்காங்க. லிவிங் ஸ்பேஸில் இப்போ நம்ம பார்க்கறது வீட்டோட பூஜை ரூம். கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. உட்டன் பேனலிங் ஒர்க்கோடெல்லாம் மிங்கிள் ஆகி பார்க்கறக்கே சூப்பர்பாக இருக்குது.
இது டைனிங் ஸ்பேஸ். டைனிங் ஸ்பேஸில் பண்ணியிருக்கிற உட்டன் பேனலிங் ஒர்க்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இங்கேயும் அழகான டிசைனில் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் இந்த வீட்டோட மல்டிமீடியா டிவி யூனிட் செட்டப்பையும் பிளான் பண்ணியிருக்காங்க. மல்டிமீடியா டிவி யூனிட் செட்டப் வீட்டோட ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்குக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான டிசைன்ஸில் கொடுத்து white and wooden brown colour காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டிவி யூனிட் செட்டப்புக்கு பக்கத்துலேயே இந்த வீட்டோட அழகான ஹேண்ட் வாஷ் பேஷனையும் பொருத்தியிருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் கம் டைனிங் ஸ்பேஸுக்கு இடையிலையும், லிவிங் கம் டைனிங் ஸ்பேஸுக்கும் கிச்சன் ஸ்பேஸுக்கும் இடையிலையும் ரூம்ஸை செப்பரேட் பண்ணி காட்டுற விதத்தில் நிறைய சோபீஸ் வைக்கிற மாதிரி அழகான உட்டன் டிசைன்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது Black, white, wooden brown colour தீமில் அமைஞ்சிருக்கிற வீட்டோட மாடுலர் கிச்சன். இதோட அளவு 10க்கு 11. இந்த கிச்சனோட வெளிச்சத்துக்காக 3 இடத்துல பெரிய விண்டோவை கொடுத்து கிச்சனை வெளிச்சமாக ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சனோட வாலுக்கு எல்லாமே கிளாஸியான பிளாக் கலர் தீமில் செராமிக் டைல்ஸை கொடுத்து கிச்சனோட கவுண்டர் டாப்பை குவாட்ஸ் ஸ்டோனில் யூ ஷேப்பில் லே பண்ணி ஸ்டோரேஜுக்காக கவுண்டர் டாப்க்கு கீழே வர ஸ்பேஸ்லையும் கவுண்டர் டாப்க்கு மேலே வர ஸ்பேஸ்லையும் பேஸ் யூனிட்ஸையும் வால் யூனிட்ஸையும் wooden brown and white colour காம்பினேஷனில் மேட் அண்ட் கிளாஸி ஃபினிஷிங்கில் ரெடி பண்ணி மாடலர் கிச்சனை மாடர்னாக ரொம்பவுமே அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது லிவிங் கம் டைனிங் ஸ்பேஸோட மேற்கு பக்கம் உட்டன் பேனலிங் ஒர்க்கோட மிங்கிளாகி அமைஞ்சிருக்கிற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர். பெட்ரூமோட டோருக்கெல்லாமே ரெடிமேட் ஃப்ளஷ் டைப் உட்டன் டோரை மாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற வீட்டோட முதல் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமும் நல்லா வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ரெஞ்ச் டைப்பில் பெரிய விண்டோவை ரெடி பண்ணியிருக்காங்க. கார்னரில் ஸ்டடி டேபிளை கொடுத்து ஒன் சைட் வால் ஃபுல்லாமே ஸ்டோரேஜுக்காக நிறைய வார்ட்ரூப் செட்டப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமில் பண்ணியிருக்கிற மாதிரியே இங்கேயும் அழகான ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்கை பிளான் பண்ணியிருக்காங்க. மைல்டான கலர் காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்கிற இந்த வார்ட்ரூப் செட்டப்புக்கு நடுவுலையே ஹிட்டனாக ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் செட்டப்பையும் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது ஃபைபர் டைப்பில் உட்டன் லுக்கில் ரெடி பண்ணியிருக்கிற இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட டோர். இந்த வீட்டில் வர எல்லா டாய்லெட் கம் பாத்ரூமோட டோரையும் இதே மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு 4க்கு 8. இதை வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூமோட ஃப்ளோருக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வாலுக்கு கிளாஸியான செராமிக் டைல்ஸை டார்க் அண்ட் லைட் பேட்டர்னில் லே பண்ணியிருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு தேவையான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் மாட்டியிருக்காங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமும் லிவிங் கம் டைனிங் ஸ்பேஸோட வெஸ்டர்ன் ஸ்டைல் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமையும் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாதிரியே 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வென்டிலேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸை கொடுத்து ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன்ஸை ரெடி பண்ணி சீலிங்கில் அழகான ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்கையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இது இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். இதோட அளவும் 4க்கு 8. இதையும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் வர எல்லா டாய்லெட் கம் பாத்ரூமில் வர closet, hand wash basin, shower, wall mixer, towel bar, health faucet, geyser provision இந்த மாதிரி தேவையான சானிட்டரி வேர், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பிராண்டட் சானிட்டரி வேர், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஸ்பேஸ்லேயே வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர்கேஸை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ்க்கு கீழே வர ஸ்பேஸில் இந்தியன் ஸ்டைலில் இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட்க்கும் பாத்ரூமையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர்கேஸில் வர ஸ்டெப்ஸுக்கு டார்க் அண்ட் லைட் கலர் தீமில் கிரானைட் அண்ட் டைல்ஸ் ஒர்க்கை கொடுத்து ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காம்பினேஷனில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே வந்ததும் பெரிய லாஞ்ச். இந்த லாஞ்சோட ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் வீட்டோட செகண்ட் போர்ஷனையும் தேர்ட் போர்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த லாஞ்சிலையும் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே உட்டன் ஒர்க்குக்கெல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி லைட்டான கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கை செஞ்சு மேட் ஃபினிஷிங்கில் டைல்ஸ் ஒர்க்கை சூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த லாஞ்சோட ஈஸ்ட் சைடில் அமைஞ்சிருக்கிற வீட்டோட செகண்ட் போர்ஷனை பார்த்தலாம். சிம்பிளாகவும் நீட்டாகவும் ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஹெவியான டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது லிவிங் ஏரியா. இதோட அளவு 10க்கு 16. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீட்டோட செகண்ட் போர்ஷனில் அமைஞ்சிருக்கிற இந்த லிவிங் ஏரியாவிலிருந்து இந்த போர்ஷனோட கிச்சனுக்கும் இந்த போர்ஷனோட ஃபர்ஸ்ட் அண்டு செகண்ட் பெட்ரூமுக்கும் வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனிக்கும் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனிக்கு போகிறக்கான டோர் அழகான டிசைனில் கொடுத்து டோரோட ரெண்டு சைடுமே கிளாஸ் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனியோட அளவு 3க்கு 13. இங்கேயும் ஃப்ளோரிங்க்கு டார்க் அண்ட் லைட் பேட்டர்னில் அழகாக கிளாஸியான செரமிக் டைல்ஸை கொடுத்து ஃப்ரண்ட் பேரப்பட் வாலை stainless steel with tough and glass காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது கிச்சன். இதோட அளவு 8க்கு 11. கிச்சனோட கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டபுளாக டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். அளவு 10க்கு 11. இது இந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். இதோட சைஸ் 4க்கு 6. இப்போ நம்ம பார்க்கறது ரெண்டாவது பெட்ரூம். இதோட அளவு 10க்கு 11. இங்கேயும் வென்டிலேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸை கொடுத்து ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமை 4க்கு 5ங்கிற அளவில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிற காமன் லாஞ்சோட வெஸ்டர்ன் சைடில் அமைஞ்சிருக்கிற வீட்டோட மூணாவது போர்ஷன். இந்த போர்ஷனில் living cum dining cum kitchen ஸ்பேஸாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த அளவு 11க்கு 23. இங்கேயும் கிச்சனோட கவுண்டர் டாப்பை கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பார்க்கறது வீட்டோட மூணாவது போர்ஷனில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதோட அளவு 10க்கு 11. இப்போ நம்ம பார்க்கறது இந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். அளவு 4க்கு 5. இந்த வீட்டில் வர எல்லா அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமையும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது பெட்ரூம். இதோட அளவும் 10க்கு 11. இந்த பெட்ரூம்லையும் 4க்கு 5ங்கிற அளவில் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமையும் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம இருக்கிற காமன் லாஞ்சில் இருந்து வீட்டோட டெரஸ் போகிறக்கான ஸ்டேர்கேஸை மெட்டலில் ரெடி பண்ணியிருக்காங்க. டெரஸில் 1000 லிட்டரில் ட்ரிங்கிங் வாட்டருக்கான டேங்க்கும் 1000 லிட்டரில் போர் வாட்டருக்கான டேங்க்கும் வச்சுருக்காங்க. ஃப்யூச்சரில் இப்போ நம்ம பார்த்த மாதிரியே ஃபோர்த் அண்டு ஃபிஃப்த் போர்ஷன் எடுக்கிற மாதிரி வீட்டை ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் ரெடி பண்ணி காலம் போஸ்ட் எல்லாத்தையுமே டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த இந்த அழகான 3 portion rental type house Coimbatore இல் Kovilpalayam பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேலுக்காக ரெடியாக இருக்குது. இந்த வீட்டை லேண்ட் இன்டி ஒர்க்கோடெல்லாம் சேர்த்தி 1 கோடி ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வீட்டோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இந்த அழகான வீட்டை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லிட்டு 10ல் எவ்வளோ மார்க் கொடுக்கலாங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க.